விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்த பத்தொன்பது வயது இளம் பெண்ணை தந்தையின் கண்முன்னே கடத்திச் சென்று காவல் நிலையம் அருகில் காரில் வைத்து ஐந்து பேர் கொண்ட கும்பல் மாறி மாறி பலாத்காரம் செய்த சம்பவமானது தற்போது தேனி மக்களையே உலுக்கியிருக்கு. பெரியகுளம் பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயது இளம்பெண் வறுமையான சூழ்நிலையிலும் கஷ்டப்பட்டு படித்து தற்போது மதுரையில் நர்ஸாக ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக வேலை செஞ்சுட்டு வராங்க. இவருடைய தந்தை தென்கரையை சேர்ந்த மணி அப்படிங்கிற நபர்கிட்ட வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காரு. ஆனால் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அந்த பணத்தை வந்து சரியான முறையில் அவரால் திருப்பி செலுத்த முடியல. இதனால் வட்டி மேல் வட்டி வந்து அதிகமாயிட்டே வந்திருக்கு. இந்த நிலையில தான் விடுமுறைக்கு பத்தொன்பது வயது இளம்பெண் வந்து தன்னுடைய தந்தையை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் திடீர்னு ஐந்து பேர் கொண்ட கும்பல் வீடு புகுந்து தந்தையுடைய கண் முன்னே அந்த பெண்ணை காரில் வந்து கடத்தி சென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணை காரில் வைத்து அந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் அந்த பெண்ணை மாறி மாறி பலாத்காரமும் செஞ்சிருக்காங்க. அதனை வந்து செல்போனில் வீடியோவாகவும் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த அருகிலேயே காவல் நிலையம் இருந்ததாகவும் கூறப்படுது. க வாங்கிய கடனுக்காக அந்த பெண்ணை காரில் கடத்தி சென்று அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்தது மட்டுமல்லாமல் அதனை வீடியோவாக எடுத்து வைத்துக்கொண்டு அவருடைய தந்தையவே அந்த கும்பல் வந்து தற்போது மிரட்டிட்டு வருது. ஒழுங்காக எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்கலனா இந்த வீடியோவை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதனால் அந்த பெண் வந்து உடனடியாக காவல் நிலையத்தில் போயிட்டு தக புகார் அளிச்சிருக்காங்க. அந்த பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் மணி, பழனி, நவநீத், சுரேந்தர், ஹரி உள்ளிட்ட ஐந்து பேரை தற்போது போலீசார் கைது செய்து பெரியகுளம் அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து இன்ஸ்பெக்டரான ஜெயராணி தற்போது விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது தேனி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.